Ithayakkani விஜயனின் வணக்கம். எம்ஜிஆர் படங்களில், அதாவது பொதுவாக தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படங்கள் வந்து பெரும்பகுதி வந்து kannadasan தான் பாடல் எழுதுவார். அப்படி எழுதும்போது kannadasan உதவியாளராக இருந்த பஞ்சு அருணாச்சலத்தையும் ஒரு படத்தில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது கலங்கரை விளக்கம் படத்துக்கு அவர் எழுதினார். அது மாதிரி kannithaai படத்துக்கு அவர் எழுத வச்சுருக்காங்க. அது எழுதும்போது என்னென்னா, எம்ஜிஆர் எப்போவுமே வந்து ஒரு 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 சிந்தனை, முற்போக்கு சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஜாலியான படம், உற்சாகமான படம், பொழுதுபோக்கு படம், இதில் கூட அதாவது வந்து மருந்து, அதாவது ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும், மன ஆரோக்கியம் நல்லா இருந்தால் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த சிந்தனை போக்கில் சிந்தனையை விதைக்கின்ற பல விஷயங்கள் வந்து எம்ஜிஆர் படங்களில் பாடல்களில் இருக்கும். அப்படிங்கிறதுக்கு kannithaai படத்துலேயும் ஒரு பாடல், ஒரு உற்சாகமான பாடல். அந்த பாடலில் வந்து வரிகள் எப்படி எழுதியிருக்கு அப்படிங்கிறது சொல்லணும். அது இதில் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா ஒரு குழு நடனம். அந்த குழு நடன பாடல் வந்து புலியூர் சரோஜாலாம் அதில் ஆடியிருப்பாங்க. மானா பிறந்த காட்டுக்கு ராணி, மலரா பிறந்த தோட்டத்து ராணி, ஆனா பொண்ண பூமியில் பிறந்த அல்லும் பகலும் சோதனை தானே அப்படிங்கிற அந்த பாடல் வரிகள் ஆரம்பம். அந்த பாடல் வரிகளில் அதில் ஒரு வாழ்க்கை தத்துவம் வந்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். அதை சுட்டி காட்ட வேண்டியது அவசியம். இதை வந்து நான் எல்லாம் இருந்த எம்ஜிஆர் என்னோட தொடரில் வந்து சுட்டி காட்டியிருக்கேன். ஒரு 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 பொழுதுபோக்கு படத்தில் எப்படி எல்லாம் வரிகளை கொண்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னென்னா, எம்ஜிஆர் பாடுற மாதிரி வருது. ஆண்களுக்குள்ளே மான்களும் உண்டு, அழித்து தின்னும் புலிகளும் உண்டு அப்படின்னு பாடுற மாதிரி வருது. அடுத்து அதுக்கு பதில் சொல்கிறது ஜெயலலிதா. பெண்களுக்குள்ளே கிளிகளும் உண்டு, பெண்ணென பிறந்த பேய்களும் உண்டு அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா பாடுற மாதிரி அந்த வரி பதிலுக்கு அந்த பதில் போடுற மாதிரி மாறி மாறி பாடுற மாதிரி வரும். அதில் அடுத்து வர வரிகள் பாருங்கள். மக்களை ஒருவன் மதிப்பது கடமை, மக்கள் ஒருவனை மதிப்பது பெருமை. அதுக்கு அடுத்த வரிகள் வருது. துணை இருந்தால் வலிமையும் ஓங்கும், துணிவில்லாவிடில் திறமையும் தூங்கும் தூங்கும் அப்படின்னு சொல்லி அந்த வரி வருது. அது வந்து பெண்ணின் குரலில் ஜெயலலிதா வர்ற மாதிரி எடுத்து எம்ஜிஆர் பாடுறாரு, பாடுற மாதிரி வர்ற வரிகள். தூங்கி விழுந்தவன் நாட்டுக்கு பாரம், அதாவது தூங்காதே தம்பி தூங்காதேன்னு பாடின அந்த வரிகள் இருக்கு இல்லையா, அது வந்து பட்டுக்கோட்டையார் எழுதினார். அந்த சிந்தனை போக்கில் வந்து Panchu Arunachalam எழுதியிருக்காரு, எம்ஜிஆருக்காக எழுதியிருக்காரு. தூங்கி விழுந்தவன் நாட்டுக்கு பாரம், சும்மா இருப்பவன் வீட்டுக்கு பாரம், வரவறியாமல் செலவிடும் மனிதன் தாய்க்கும் பாரம் தனக்கும் பாரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, ஒரு ஒரு பொழுதுபோக்கு படத்தில் பொழுதுபோக்கு பாடலில் ஜாலியான உற்சாகமான பாடலை என்ன மாதிரி வரிகளை கொடுத்துருக்காங்கிறது தான் மேட்டர். இந்த பாடல் அதுக்கப்புறம் இதுக்காக இதனோட தொடர்ச்சியாக வந்து ஒரு எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஒரு அதாவது மாட்டு வண்டியில் போகிற மாதிரி காட்சிகள் இருக்குது. அந்த மாட்டு வண்டியில் போகும்போது எம்ஜிஆர் வண்டி ஓட்டிக்கிட்டு இருப்பார், பக்கத்தில் பேபி ஷகிலா, அதுக்கு பக்கத்தில் அந்த பக்கம் வந்து பின்னாடி ஜெயலலிதா. மழை பெய்யும் போது என்ன மழை பெய்கிற மாதிரி காட்சி வரும். அந்த போகும் பயணத்தில் வந்து மாட்டு வண்டி பயணத்தில் மழை பெய்கிற மாதிரி காட்சி வரும். அந்த மழை பெய்யும் போது ஜெயலலிதா மேலே மழை பெய்யாமல் இருக்கிறதுக்கும் பேபி ஷகிலா பெய்யாமல் இருக்கிறதுக்கும் எம்ஜிஆர் வந்து முட்டு கொடுத்த மாதிரி இருப்பார். அவர் வந்து அந்த மழையை அவர் வாங்கிக்குவார். அந்த வாங்கும்போது மழை நனைஞ்சிக்கிட்டே இப்படி வண்டி போயிட்டே இருக்கும்போது தூக்க கலக்கம் வந்துடும் அவருக்கு. தூக்க கலக்கத்தை மீறி அவர் வண்டியை ஓட்டிகிட்டே போவார். மழை நிற்கும் போது அப்படியே கண்ணை அசருவார். கண்ணை அசருகிற மாதிரி அந்த தூங்குற மாதிரி ஒரு பாவம். அப்புறம் திருப்பி மழை பெய்யும் போது மறுபடியும் அப்படியே அவங்களுக்கு மேலே படாமல் மழை பெய்யாமல் பார்த்துக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு அப்படியே அந்த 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 மழை இந்த குளிர் எல்லாத்தையும் அப்படியே முகபாவத்திலே காட்டிக்கிட்டு வருவார். அதை கவனிக்கும் போது என்னென்னா, அதாவது ஒருத்தன் வந்து மழையில் நிஜமாக நனைஞ்சிக்கிட்டு போகும்போது அவன் என்னென்ன அதெல்லாம் ஃபீல் பண்ணுவான், எப்படிலாம் முகபாவம் மாறுங்கிறத எம்ஜிஆர் அப்படியே அக்யூரேட்டாக கொண்டு வந்திருப்பார். அவ்வளோ நடிப்பு பிரமாதமாக இருக்கும் அந்த அந்த காட்சியில். அதை வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த இந்த காட்சியை மட்டுமே வந்து நடிப்பு கல்லூரியில் வைக்கணும். ஒரு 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 காட்சியில் வந்து இவ்வளவு வந்து பாவங்கள் இருக்குது, உடலியல் மொழி, பாடி லாங்குவேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவ்வளோ தூரம் எம்ஜிஆர் பண்ணியிருப்பாருங்கிறது. அது எம்ஜிஆரை கொஞ்சம் நம்ம உன்னிப்பாக கவனிக்கிறதுனால அதெல்லாம் நமக்கு தெரிய வருது. அதை சுட்டி காட்டியிருக்கேன். நடிப்பு கல்லூரியில் இதை வந்து எம்ஜிஆர் நடிப்பை வந்து அந்த காட்சியையும் பாடமாக வைக்க வேண்டும்னு சுட்டி காட்டியிருக்கேன். அதில் இன்னொரு விஷயம், அதிலே வந்து ஜெயலலிதா முதல்ல, அதாவது இந்த வண்டியில் கூட்டு போகிறதுக்கு முன்னாடி ஜெயலலிதா பின்னாடியே அந்த வண்டிக்கு பின்னாடியே வருவாங்க. எம்ஜிஆர் பார்த்துட்டே சரி என்ன தான் செய்கிறாங்கன்னு பார்ப்போன்னு பார்த்தா வண்டி கொஞ்சம் ஸ்லோ பண்ணும்போது அந்த அம்மாவும் ஸ்லோவாக நடந்து வருவாங்க. வேகம் எடுக்கும்போது அந்த அம்மா ஓடி வருவாங்க. அது வந்து ஒரே ஷாட்டில் பண்ணியிருப்பாங்க. இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அதை திருப்பி சொல்கிறது தவறில்லை. அந்த வேகம் எடுக்கும்போது என்ன ஆகுன்னா, ஜெயலலிதா வந்து வேகமாக ஓடி வருவாங்க. அது லெங்க்த்தியாக இருந்தது ஒரே ஷாட்டில் பண்ணியிருப்பாங்க. அது ஓடுறதுன்னா நின்று, அதாவது பொதுவாக ஓடும்போது ஒன்று இப்படி முந்திக்கிட்டு முதுகு அப்படியே முன்பக்கம் அப்படி முதுகை வளைச்சி இப்படி போகிறது மாதிரி இருக்கணும். இல்லை வந்து மேலே அதாவது மேடாக இருக்குன்னா அப்படி முதுக பின்னாடி வளைச்சிட்டு போகிற மாதிரி இருக்கணும். ஆனால் ஜெயலலிதா அந்த மேற்றம் இறக்கங்கள் எதையும் பார்க்காம ஸ்டப்பனாக அப்படியே அப்படி நிமிர்ந்த வேகத்திலே ஓடுவாங்கங்கிறது தான். அப்போ என்ன மாதிரி ஸ்டெமினா அவங்களுக்கு இருந்திருக்கு, என்ன மாதிரி உடல் வலிமை இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து யோசிக்க வைக்கும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான நடிகை வந்து ஜெயலலிதா. அதனால தான் எம்ஜிஆர் கூட வந்து 28 படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்களோட நடன வேகம், அந்த நடிப்பு, மற்ற விஷயங்களை எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தா அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு உடல் ரீதியான ஒரு வலிமையுள்ள ஒரு பெண்ணாக இருந்திருக்காங்கிறதுக்கு இந்த காட்சியை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.